ரவி சென்னையில் உள்ள ஒரு கல்லூரியில் உடற்கல்வி பயிற்சி முடித்து தற்பொழுது சொந்தமாக ஒரு ஜிம் சென்டர் வைத்திருக்கிறான். சென்னையில் ரவியோட ஜிம் சென்டர் மிகவும் பெரியது. ஆகையால் பெரிய வீட்டு ஆண்கள் முதல் சினிமா நட்சத்திரங்கள் வரை ரவியோட ஜிம்முக்கு வருவார்கள். அவர்களை ட்ரெயின் செய்து அவர்களுக்கு தேவையான அளவுக்கு உடம்பை குறைத்து அனுப்புவான். ரவி மிகவும் சிரித்து பேசுவான் என்பதால் அனைவருக்கும் அவனை மிகவும் பிடிக்கும். குறிப்பாக ரவியோட உடம்பு அழகை பார்த்து பல பெண்கள் நண்டு வாங்கி பேசுவார்கள். அதில் ரவிக்கு பிடித்த பெண்கள் கூட மட்டும் வாரத்துக்கு ஒரு முறை மேட்டர் போடுவான். அப்பொழுதுதான் ஒரு சம்பவம் நடந்தது. ஒரு பிரபல தமிழ் திரைப்பட நடிகை ரவியோட ஜிம்முக்கு வந்தாள். அவளின் பெயர் கீர்த்தனா ரமேஷ். அவளுக்கு வயது இருபத்தி நாலு இருக்கும். அந்த சமயத்தில் தொடர்ச்சியாக ஹிட் படங்களை கொடுத்து புகழின் உச்சியில் இருந்தாள். நடிகை கீர்த்தனாவுக்கு உடம்பு வளைந்து நெளிந்து செக்ஸியாக இருக்கும். மாம்பழம் மற்றும் டிக்கி பெரிதாக இருக்கும். ஆகையால் ஜிம் வந்தாள். ஆரம்பத்தில் ரவியுடன் மிகவும் நட்பாக பழகி வந்தாள். அவளுக்கு காலை மற்றும் மாலை என்று ரவி தனியாக பயிற்சி கொடுத்தான். இருவரும் முதலில் நட்பாக பேசினார்கள். ரவியோட சிக்ஸ் பேக் பார்த்து வியந்து தொட்டு பார்ப்பாள். ஒரு நாள் இரவு வீட்டில் அந்த நடிகையின் வீடியோ ஒன்று பார்த்து கொண்டு இருந்தான். அதில் மாம்பழம் மற்றும் இடுப்பை ஆட்டி ஆண்களை மயக்கும் விதத்தில் ஆடி வந்தாள். அதை பார்த்ததிலிருந்து கீர்த்தனா தொட்டு தடவி உஷார் செய்யும் என்று அவனுக்கு ஆசை வந்தது. அவளுக்கு சந்தேகம் வராமல் இந்த பல்லான மோகத்தை ஆரம்பிக்க வேண்டும் என்று இருந்தான். பின்பு அவளை நினைத்து இரண்டு முறை ஷர்ட் அடித்து உறங்கிவிட்டான். அவளை யாரும் இல்லாத நேரத்துக்கு ஜிம் வர சொன்னான். அவனுக்கு அவள் வரும்போது ரவி உடம்பை காட்டியபடி வெறும் பனியனுடன் இருப்பான். மேலும் கீழே இறக்கமான ஜட்டி அணிந்தபடி வாழைப்பழத்தை பாம்பு போன்று சுற்றி கொண்டு இருப்பது போன்று வைத்துக் கொள்வான். அவனை அவன் கண்கள் அசையாமல் பார்த்து சைட் அடிப்பான். அவளும் இறுக்கமான ஆடை அணிந்து கொண்டு உடற்பயிற்சி செய்வாள். அப்பொழுது ஒரு நாள் நடிகையின் மாம்பழம் காம்பை சூப்பராக பார்த்தான். அவள் உள்ளே எதுவும் போடாமல் வந்து விட்டாள். ஆகையால் மாம்பழம் காம்பு மிகவும் ஷார்ப்பான கோணத்தில் எழுந்து நின்று இருந்தது. அன்று பார்த்து அவளுக்கு மாம்பழம் குறிப்பது பற்றி ட்ரைனிங் எடுத்தான். அப்பொழுது அவனுடைய கை நடிகையின் மாம்பழம் ஓரமாக உரசியது. அவளுக்கு பல்லான மூடி ஏறி மாம்பழம் காம்பு பகுதி கூர்மையாக எழுந்து நின்றுவிட்டது. நடிகை மாம்பழத்தை தொட்டதிலிருந்து அவனுக்கு வாழைப்பழம் தூக்கி கொண்டது. அதன் பின் கீழே படுக்க வைத்து டிக்கிக்கு சில பயிற்சி கொடுத்தான்.
அவளை குப்புற படுக்க போட்டு டிக்கின் அளவை பார்த்தான். ரோட்டில் இருக்கும் வேகத்தடை போன்று மிகவும் பெரிதாக இருந்தது. அதை விரித்து வைத்து வாழைப்பழத்தை உள்ளே விட்டு மேற்று போட என்று ரவிக்கு ஆசையாக இருந்தது. அப்பொழுது ஒரு நாள் நடிகையின் உடம்பை ட்ரெஸ் இல்லாமல் பார்த்து விட்டான். பயிற்சி முடித்து விட்டு ட்ரெஸ் மாற்றுவதற்கு ரூமின் உள்ளே சென்று லாக் செய்யாமல் இருந்தாள். அந்த வழியாக வரும்போது நடிகை ட்ரெஸ் மாற்றுவதை பார்த்து அமைதியாக நின்றான். கீர்த்தனா மேலாடையை கழட்டியவுடன் இரண்டு மாம்பழமும் கோபுரம் போன்று கூர்மையாக இருந்தது. கொஞ்சம் கூட கீழே தொங்காமல் ஷார்ப்பாக இருந்தது. மாம்பழத்தின் காம்பு மிகவும் கூர்மையாக எழுந்தபடி இருந்தது. மேலும் நடிகையின் மாம்பழம் இரண்டும் வழவழ என்று வாயில் வைத்து சப்புவதற்கு அருமையாக இருப்பது போன்று இருந்தது. மாம்பழத்தை பார்த்தவுடன் தன்னை மறந்து பார்த்தான். பின்பு கீழே பேண்ட் கழட்டினான். அப்பொழுது பிங்க் நிறத்தில் ஆரஞ்சு பழத்தை மறைப்பதற்கு முக்கோண வடிவத்தில் ஜட்டி அணிந்தபடி இருந்தாள். ஜட்டியின் ஓரமாக ஆரஞ்சின் முடிகள் வெளியில் நீட்டியபடி செக்ஸியாக இருந்தது. அதை பார்த்ததும் வாழைப்பழம் பாம்பு போன்று வெளியில் வந்து படம் எடுக்க ஆசைப்பட்டது. டிக்கி பெரிதாக தலையணை போன்று இருந்தது. நடிகை ட்ரெஸ் போட்டுக்கொண்டு வெளியில் வந்தாள். ரவி அவளை அரைகுறை ஆடையுடன் பார்ப்பதை பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. வெளியில் வந்து சிரித்தபடி வீட்டுக்கு புறப்பட்டு சென்றாள். தொடர்ந்து ஒரு மாதம் மேலாக பயிற்சிக்கு வந்து கொண்டிருந்தார். கொஞ்சம் அளவுக்கு மட்டுமே நடிகைக்கு உடம்பு குறைந்தது. ஆகையால் இந்த வார இறுதியில் ஈசிஆர் ரோட்டில் உள்ள கடற்கரைக்கு அழைத்து சென்று மணலில் பயிற்சி கொடுக்கலாம் என்று இருந்தான். இருவரும் சனிக்கிழமை காலை நான்கு மணிக்கு வண்டியை எடுத்துக்கொண்டு கடற்கரையை கடற்கரையை அடைந்தனர். அது ஒரு தனியார் விடுதி, பீச் என்பதால் பாதுகாப்பாக இருந்தது. இருவரும் அதிகாலை நான்கு முப்பது மணிக்கு இருட்டில் உடற்பயிற்சி செய்தனர். அப்போது இருவரின் அந்தரங்க பகுதிகளும் முறுக்கேறி கொண்டிருந்தது. நடிகை கீர்த்தனா பீச் உள்ளே குளிக்கப் போவதாக கூறி இறங்கிவிட்டாள். நானும் துணைக்கு நானும் துணைக்கு சென்றேன். கடற்கரையில் அதிகாலை இருவர் மட்டும் தனியாக குளித்துக் கொண்டிருந்தனர். அப்போது நீச்சல் அடிப்பதற்கும் சொல்லிக் கொடுப்பதற்காக கூறி கீர்த்தனா இடுப்பை தொட்டு விட்டான். காலை நேரம் என்பதால் இருவருக்கும் உச்சக்கட்ட செக்ஸ் மூடு இருந்தது. ரவியை கண்கள் அசைக்காமல் தொடர்ந்து பார்த்து கொண்டு இருந்தாள். ரவியை தண்ணியை உள்ளே இறுக்கமாக கட்டிப்பிடித்து உதட்டின் மேலே அழுத்தமாக கிஸ் அடித்தாள். அதுவரை கண்ட்ரோல் செய்து கொண்டிருந்த ரவி ரவி மனம் அதன் பின் தடுமாறி விழுந்தது. நடிகையை இறுக்கமாக கட்டிப்பிடித்து கன்னம், நெற்றி, காது என்று வேகமாக கிஸ் அடித்தான். அவளின் உதட்டின் நுனிப்பகுதியில் நைசாக நக்கி சுவைத்தான். உதட்டை பிளந்து நாக்கை உள்ளே விட்டு ஆழமாக கிஸ் அடித்தான். அவளின் இச்சை சுவையை குறையாமல் குடிக்க ஆரம்பித்தான். அந்த காலை நேரத்தில் கழுத்தில் சூடாக முத்தம் கொடுத்து இன்பத்தை பரிமாறிக் கொண்டிருந்தனர். அவளின் டாப்ஸை கழட்டினான். வெறும் பிராவுடன் இருந்தாள். காமத்தின் பிடியில் இருந்த இருவரும் இறுக்கமாக கட்டிப்பிடித்துக் கொண்டனர்.
அவளின் பிராவின் நாடாவை கழட்டினான். வெறும் மாம்பழத்தை காட்டியபடி இருந்தாள். ஒரு மாம்பழத்தை ஜூஸ் பிழிவது போன்று பிழிந்தான். மேலும் ஒரு மற்றும் மாம்பழ காம்பை உதட்டில் வைத்து சப்பினான். ரவியோட தலையை முளையுடன் சேர்த்து வைத்து அடித்துக் கொண்டாள். குழந்தை பால் குடிப்பது போன்று சப்பினாள். பின்பு அவளின் கீழடியை கழட்டினான். வெறும் சட்டியுடன் இருந்தாள். பதிலுக்கு அவனுடைய சட்டியும் கழட்டினாள். அவளை தூக்கி இடுப்பில் வைத்து கொண் வைத்து நக்கிக் கொண்டிருந்தான். இருவரும் செக்ஸ் மூடில் கடற்கரை வெளியில் வந்து மணலில் படுத்தனர். ஒருவருக்கொருவர் மணலில் கட்டி படுத்துக் கொண்டனர். அவளின் சட்டியை கழட்டி ஆரஞ்சு பழத்தை பார்த்தான். ஆரஞ்சு பழத்தின் முடிகளை சுத்தமாக ஷேவ் செய்து வைத்திருந்தாள். இரண்டு கால்களையும் விரித்துவிட்டு தன்னோட விரலை ஆரஞ்சு உள்ளே விட்டு தேய்த்தான். பின்பு இரண்டு விரலை விட்டு அழகாக அடித்தான். ஆரஞ்சு ஓட்டையில் சாறு கசிந்து வந்தது. பின்பு கீழே சென்று ஆரஞ்சு பழத்தை விரித்து நாக்கு போட ஆரம்பித்தான். பின்பு ரவியோட வாழைப்பழத்தை பார்த்து மயங்கினாள். கீழே குனிந்து வாழைப்பழத்தின் நுனிப்பகுதியை பிதுக்கிவிட்டு வேகமாக வாழைப்பழத்தை வாயில் வைத்து நல்லா ஐஸ்கிரீம் போல் சாப்பிட்டாள். இருவரும் ஆடையை எடுத்து போட்டுக்கொண்டு ரூமுக்கு சென்றனர். குளித்துவிட்டு பெட்ரூமில் மேட்டர் அடிக்க ஆரம்பித்தார்கள். அவளின் ஆடையை வெறிபிடித்த காமுகன் போன்று கிழித்து எறிந்து கால்களை விரித்து ஆரஞ்சு பழத்தின் மேல் வாழைப்பழத்தை வைத்து மெதுவாக தேய்த்தான். மேலும் மாம்பழத்தை பிசைந்தபடி வாழைப்பழத்தை பொறுமையாக ஆரஞ்சு பழத்தின் ஓட்டையில் இறக்கி அடிக்க ஆரம்பித்தான். அவள் ஆரஞ்சு பழம் கொஞ்சம் இறுக்கமாக இருந்தது. பின்பு அவன் கீழே படுத்தபடி அவளை மேலே ஏறி அடிக்க வைத்தான். நடிகன் மாம்பழம் தளதளவென்று சூப்பராக ஆடியது. பின்பு அவளை நாய் போன்று டாகி கோணத்தில் அடிக்க ஆரம்பித்தான். குனிய வைத்த பின் ஓட்டையில் அடிக்கும்போது நடிகைக்கு உடம்பு நடுங்கியது. அதன் பின் இருவரும் கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்தனர். அதன் பின் இருவரும் அடிக்கடி கடற்கரைக்கு வந்து மேட்டர் போடுவதை வழக்கமாக வைத்துக் கொண்டனர்.